கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே பங்காளிகள் சண்டையை சமாதானம் செய்து வைப்பதாக கூறி அபராதம் விதித்து கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சுண்ணாம்புப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மஞ்சுளா. இவருக்கும் இவரது உறவினர்களுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த சண்டையை தீர்த்து வைப்பதாக கூறி கவுன்சிலர் குமரேசன் தலைமையில் கட்ட பஞ்சாயத்து நடைபெற்றுள்ளது. அப்போது இதில் மஞ்சுளாவின் மகன் அங்கு இருந்த பெரியவர் ஒருவரை தாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கவுன்சிலர் குமரேசன் உள்ளிட்ட பலர் மஞ்சுளா மற்றும் அவரது மகன் ஆகியோர் மீது ரூபாய் முப்பதாயிரம் அபராதம் விதித்ததோடு ஊரை விட்டு தள்ளி வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊர் திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழாவிற்காக கிராம மக்களிடமிருந்து நன்கொடை வசூல் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் ஊர் திருவிழாவில் கலந்து கொள்ள எங்களிடம் நன்கொடை வசூல் செய்ய யாரும் வரவில்லை. இதனால் மன உளைச்சல் அடைந்த மஞ்சுளா தனது குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து குடும்ப சண்டையால் எங்களை ஊரை விட்டு தள்ளி வைத்து விட்டதாக கூறி புகார் மனுவினை கொடுத்தனர். இது குறித்து பேசிய மஞ்சுளா, பங்காளியின் சண்டையை கட்ட பஞ்சாயத்து என கூறி எங்கள் மீது ரூபாய் முப்பதாயிரம் அபராதம் விதித்ததோடு அனைவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கூறி எங்களை ஊரை விட்டு தள்ளி வைத்து விட்டனர். மேலும் எங்கள் ஊரில் ஊர் திருவிழா நடைபெற்று வருவ வருவது கூறி அனைவரிடமும் நன்கொடை வசூல் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் எங்களிடம் எந்த ஒரு நன்கொடை வசூல் செய்யாமல் எங்களை எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் ஒதுக்கி வைத்து உள்ளனர். நாங்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள். எங்களிடம் கட்ட பஞ்சாயத்தில் விதிக்கப்பட்ட ரூபாய் முப்பதாயிரம் எங்களால் கொடுக்க முடியவில்லை. ஆகையால் எங்களை கட்ட பஞ்சாயத்து கூறி ஊரை விட்டு தள்ளி வைத்த கவுன்சிலர் குமரேசன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். பேட்டி மஞ்சுளா.
ஊத்தங்கரை பக்கம் சுண்ணாலம்பட்டிங்க சார். நாங்கள் இந்த மாதிரி கோயில் பிரச்சனைனால ஒரு பங்காளிங்க அதை சண்டை போட்டு அதனால் அடிதூள் ஆகிற வரைக்கும் ஒரு நியாயம் பேசலான்னு போனாங்க சார். அதனால் நீங்கள் இப்போ தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் பையன் ஒரு தலைமால ஒரு அடி அடிச்சிட்டா ஒரு பெரியவரை, எங்கள் பங்காளிங்களே தான். அதனால் நீங்கள் ஊருக்கு இவங்க அடங்க மாட்டாங்க சார், அடங்க மாட்டாங்க, இவங்களுக்கு ஒரு வழி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஊருக்கு கவுன்சிலர் வந்து முப்பதாயிரம் ஃபைன் போட்டாங்க சார். அதனால் நீங்கள்
யார் ஊர் கவுன்சிலர் பேர் சொல்லுங்க.
குமரேசன் சார் அவருன்னு சொல் சொல்கிற ஆளுக்கு இவங்க இப்படி தான் அடுக்க அடக்க முடியும், மற்ற நேரம் அடக்க முடியாதுங்க, இவங்க கட்டுக்கு அடங்க மாட்டுறாங்க, ஊருக்கெல்லாம் ரொம்ப அதகரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எங்களை போய் புகார் சொல்கிறாங்க சார். அதனால் நாங்கள் எதுவுமே பேச முடியல அந்த இடத்துல. பேச முடியாததுனால பையனை கூப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுங்க. அப்புறமா ஊரெல்லாம் சேர்ந்துக்குன்னு ப பணம் கட்டுறீங்களா பணம் கட்டுறீங்களான்னு டார்ச்சர் கொடுத்தாங்க எங்களால். எங்களால் இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டால் தான் கஞ்சி குடிக்க முடியும், எங்களால் இப்போ எது முப்பதாயிரம் பணம் கட்ட முடியாது சார் அப்படின்னு நாங்கள் சொன்னோங்க சார்.
எதுக்காகம்மா முப்பதாயிரம் வாங்குறாங்க?
இதான் அந்த பையன் தப்பு ப அடிச்சிட்டான் நம்ம நியாயத்தில், அதனால் அடிச்சிட்டான்னு சொல்லி முப்பதாயிரம் பையன் கட்டினான்.
எதுக்கு முப்பதாயிரம்?
அதனால் எங்களால் கொடுக்க முடியாதுங்க, எங்களுக்கு இதுக்குள்ள தான் நாங்கள் கொடுக்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோங்க சார். நீங்கள் பணம் கொடுத்தா தான் நாங்கள் உங்ககிட்ட கூழுக்கு நாங்கள் பிரிவு வாங்குவோங்க, இல்லைன்னா வாங்க முடியாது, இல்லை உங்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க சார். இப்போ
எவ்வளோ வீடுமா இருக்குது? எவ்வளோ பேர் இருப்பாங்க?
சரி ஒரு இரநூறு இரநூறு வீடுங்க சார்.
அதெல்லாம் ஒரு முந்நூறு வீட்டுக்கு மேலே, முந்நூறு வீட்டுக்கு மேலே.
அதனால் அந்த ஹிந்தி இப்போ இப்போ என்கிட்ட பிரிவு வாங்க மாட்டுறாங்க, எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க தான் சொன்னாங்க.
இப்போ கலெக்டர்கிட்ட எதுக்காக மனு கொடுத்தீங்க? ஒதுக்கி வைக்கிறேன்.
ஆமாங்க சார்,
திருவிழா எப்போ நடக்குது?
நாளைக்கு நாளைக்கு
நாளைக்கு நடக்குங்க சார்.
அதுக்கு உங்கள்கிட்ட பிரிவு வாங்கலையா அவங்க?
வாங்கலை வாங்க
வாங்கலைங்க சார். நியாயம் வந்து என்கிட்ட பேசுகிறேன்னு யாரும் வரலைங்க சார். இப்போ கூழுக்கு ஊற்றுறோம் நியாயம் பேசுகிறேன்னு யாரும் வரல. பிரிவுக்கு வந்தாலும் வந்தாலே வேணாம், என்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம்
வாங்க வாங்க வந்தவனு கூட நீ வாங்கக்கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் சார்.
இப்போ அரசாங்கத்துக்கு என்னம்மா கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசாங்கத்தை என்ன கூறி வைக்கணும்னா இது ஒரு இது ஒரு முடிவு கட்டணுங்க சார்.
இப்போ என்ன சொல்கிறீங்க? இப்போ
ஆமாம் சார், இது என்ன தீர்வுன்னு எங்களுக்கு தெரியணும். நாங்கள் எங்கள் நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் சார். வந்து எங்களுக்கு எங்கள் க க கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு கஞ்சி. நாங்கள் வச்சுன்னு நாங்கள் நாங்கள் இதை பயன்படுத்தலை. முப்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு கூட பெரிய காசு சார். அதனால் எதுவும் பேச முடியல சார் எங்களால்.
எவ்வளோ பேருமா ஒதுக்கி வச்சுன்னுக்குறாங்க அந்த மாதிரி?
ஒரு
அஞ்சு ஆறு ஏழு பேர்.
ஏழு வீட்டுக்காரர் இருப்பாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்துலேயும் நாலுங்க சார். நாலு இப்போ ஊரில் ஒரு நாலஞ்சு பேர் வாங்காத இருக்கிறாங்களாம். ஆமாங்க சார், எங்கள் குடும்பத்தில் எங்கள் பிள்ளைங்களாம் நாலு பேர் இருக்கிறோங்க நாங்கள்.
அப்படியே பேர் சொல்லுங்கள், பிள்ளைங்க பேர்.
எங்கள் பசங்க பேரா சிவகுமார், ராஜ்குமார், கோவிந்தன்.